ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்கள் சேலம் சரண்யா. இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, சேலத்தில் குறும்புப்பட்டி பூங்கா, உயிரியல் பூங்காவுக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீடியோ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், என்ட்ரன்ஸில் வந்து இப்படி ஒரு 3D பொம்மை வந்து வரைஞ்சிருக்காங்க. இங்க பாருங்க, எவ்வளோ பெரிய டைனோசர் இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த பூலாம் எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி பூன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ அழகாக மழை பெஞ்சிருக்கிறதுனால சூப்பராக பச்சை பசேல்னு வளர்ந்துருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாரு. ஃப்ரெண்ட்ஸ் அங்க பாரு.
SEMMOZHIயும் அவங்க அப்பாவும் வந்து சூப்பராக வந்து மயில் பார்த்துட்டு இருக்காங்க.
ஹாய். ஹாய்.
குட்டி அங்க பாரு, மயிலோட இது பாரு எப்படி இருக்கு.
அங்க பாரு. ஏய் அங்க பாரு.
ம்.
பத்தியா?
இப்போ மயில் பாரு, தோகை விரிக்க போகுது. அங்க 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 வா வா வா.
எங்க?
அங்க அங்க அங்க.
அங்க சாப்பிட்டு.
இந்த மயில் தோகை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குது. நல்லா பெரிய தோகையா இருக்கு. தோகை விரிக்கும்னு பார்த்தா விரிக்கவே மாட்டேங்குது, விளையாண்டுட்டு இருக்கு.
அடுத்து
இங்க வந்து பக்கத்துலயே வந்து ஒரு ஆறு மாதிரி இருக்கு. அங்க நிறைய இப்ப தண்ணி ஊத்திட்டு இருக்க சத்தம் கேக்குது. வாங்க அங்க போய் உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, எல்லாம் சும்மா அடர்ந்த மரம், நல்லா அழகா இருக்கு பாக்குறதுக்கே. வாவ், சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த அருவி வந்து எவ்வளவு அழகா அப்படியே குட்டியோண்டு இருக்கு, நல்லா தண்ணி ஊத்திட்டு இருக்கு.
இங்கிருந்து நேராக வந்தால் ஒரு பாலம் இருக்கு. இந்த இடத்துல ஆனால் தண்ணி போகலை, அப்படியே நிற்கிது.
அது சின்ன பைத்தான், உடும்பு மாதிரி தான். உடும்பு, உடும்பு தான் இது. உடும்பு.
அதான் உடும்பு தாங்க சார். பாப்பாகிட்ட கேட்டேன் சும்மா.
பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய்.